அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழநாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏரழிஞ்சல் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரழிஞ்சல் மரம் வந்து எப்படி இந்த விதைகள் வந்து ஏறுது அப்படின்றத வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து தகவல்களில் சொல்கிறீங்க, ஏரழிஞ்சல் மரத்தில் வந்து அதோட விதைகள் வந்து தானாகவே வந்து மரத்தில் ஏறி ஒட்டிக்கிடும், ஒட்டிக்கிட்டு மேலே ஏறிக்கிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்கிறீங்க, அது எப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த மரம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கும் எரியோடு, திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு பக்கத்தில் அய்யலூர் போகிற வழியில் மலைப்பட்டி பிரிவுன்ற ஒரு இடத்துல வந்துட்டு இந்த மரம் இருக்குது. இந்த மரத்தை நீங்கள் பாருங்கள். இதுதான் ஏரழிஞ்சல் மரம். இந்த மரத்தை வந்து நிறைய இன மக்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்காக பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டில் இருக்குது. இதில் இப்போ இந்த பார்க்குறீங்க பாருங்கள், இந்த கொட்டைகள்லாம் ஏறி இருக்குது பாருங்கள். சின்ன சின்னதாக அந்த கொட்டைகள் ஏறி இருக்குது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இப்படி தான் அந்த கொட்டைகள் ஏறி மரத்தோட உச்சிக்கு போயிட்டே இருக்கும். இந்த மரத்தில் இந்த கொட்டைகள் வந்து பார்த்திங்கன்னாக்கும் இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே எவ்வளோ கொட்டைகள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மரத்தோட நிழலில் விழுகிற கொட்டைகள் வந்து தானாகவே இந்த மரத்தில் ஏறிக்கிட்டு இருக்கும். ஏறி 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 கொஞ்சம் கொஞ்சமாக உச்சியை அடையும். இப்படித்தான் வந்துட்டு இந்த கொட்டைகள் வந்து இந்த மரத்தில் ஏறும். அதனால தான் இந்த மரத்தோட பேர் வந்து ஏரழிஞ்சல் மரம்னு சொல்லுவாங்க. இந்த கொட்டைகள் வந்து ஏறாத மரம் வந்து இறங்கழிஞ்சல் மரம்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மரம் வந்து ஒரு இன மக்களுக்கான குலதெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய மரமும் கூட. பார்த்துக்கிட்டிங்களா நண்பர்களே? உங்களுடைய சந்தேகம் தீர்ந்ததா? நன்றி நண்பர்களே.